ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number ten, shloka number three nine thirty nine, நவ திரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். யச்சாபி சர்வ பூதானாம் பீஜம் ததஹமர்ஜுன ந ததஸ்தி வினா யத் ஸ்யாத் மயா பூதம் சராச்சரம். நாலு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. எச்சாபி, எத்து பிளஸ் ச பிளஸ் அபி, ததகம் அர்ஜுன, தத் பிளஸ் அகம் பிளஸ் அர்ஜுன, அஸ்தி தத் பிளஸ் அஸ்தி, சராச்சரம் சர பிளஸ் அச்சரம். இப்போ அன்வேகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிச்சிருங்கோ. அர்ஜுன ப்ளஸ் சியாத்து ப்ளஸ் மயா. அர்ஜுன அர்ஜுனா, சர்வ எல்லா, பூதானாம் உயிர்களுக்கும், யத் எது, பீஜம் விதையாகிறதோ, தத் அபி அதுவும், அகம் நான், சர அச்சரம் அசைவதும் அசையாததுமான, பூத்தம் பொருள், யத் ஸ்யாத் எது இருக்கிறதோ, தத் அது, மயா வினா என்னைத் தவிர, ந அஸ்தி வேறு எதுவும் இல்லை. இப்போ சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எல்லா உயிர்களுக்கும் எது விதையாகிறதோ அதுவும் நான். அசைவதும் அசையாததுமான பொருள் எது இருக்கிறதோ அது என்னை தவிர வேறு எதுவும் இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.